ஹாய் ஃபுட் லவர்ஸ், இன்றைக்கி நம்ம Simply Cook With Meல ஒரு ஈஸியான ஹெல்த்தியான அரைக்கீரை கடையல் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம்.
நான் ஒரு கட்டு கீரையை தண்ணியில் போட்டு அலசி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம், ஒரு பச்சை மிளகா, ஒரு பெரிய தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு சட்டியில் கொஞ்சமாக தண்ணி வச்சு பச்சை மிளகா, வெங்காயம், தக்காளி, கீரை, கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு புளி, தேவையான அளவு கல்லுப்பு எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. இப்போ ஒரு மூடி போட்டு மூடி வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் கீரை வேகட்டும். நம்ம திறந்து பார்க்கலாம். இப்போ திறந்து பார்க்கலாம். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ இதுல இருக்கிற தண்ணியை வடிச்சிட்டு மத்தால கடைஞ்சிக்கலாம். இப்போ கீரையை நல்லா மத்தால இதே மாதிரி கடைஞ்சிக்கலாம். நல்லா நைஸா கடைஞ்சிக்கோங்க. இப்போ கீரையை நல்லா கடைஞ்சாச்சு. இப்போ அதை தாளிச்சிடலாம். இப்போ ஒரு வாணலியில எண்ணெய் சேர்த்து கொஞ்சம் வடகம், ஒரு காஞ்ச மிளகாய் தாளிச்சு கீரையில சேர்த்துடலாம். தாளிச்சதை கீரையில சேர்த்தாச்சு. அவ்வளோதாங்க, சூப்பராக நம்மளோட அரைக்கீரை கடையல் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ட்ரை பண்ணி பாருங்க. Thanks for வாட்சிங்.